ஆ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன பண்ணால், சமீபத்தில் அந்த படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா அவர்களை க அந்த கொலையை கண்டித்து பல பேர் கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அப்புறம் பா ரஞ்சித் அவர்கள் கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க, கண்டனத்தை. அதை என்ன ஒன்றுன்னா, அதை நம்ம தேவேந்திர குல இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அது ரொம்ப உண்மையிலே வருத்தம் அளிக்குது. எதனால் அப்படின்னா, இந்த அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கொலையை கண்டித்து என்ன மாதிரி போட்டிருந்தாருன்னா, ஒருத்தனை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் சேர்ந்து கொலை பண்ணது வீரம் கிடையாது, அவங்களையும் ஆயுதத்தை கொடுத்து அவர் கொலை பண்ணியிருந்தாருன்னா உண்மையிலே வீரம் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு வீர வசனம் பேசியிருந்தார். அதே மாதிரி பா ரஞ்சித் அவர்களும் பார்த்தீங்கன்னா, அந்த கொலை செஞ்சவங்களாம் குறிப்பிட்ட சமூகத்தினர், அவர்களெல்லாம் கைது செய்யணும், அது இல்லாமல் அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டவங்களாம் அந்த எஸ்சி எஸ்டி கீழ் தடுப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா கைது பண்ணி சிறையில் அடைக்கணும் மாதிரி கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது இதே ரெண்டு பேர் தான் அவங்க சமூகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வாயை திறக்க மாட்டாங்க. அதில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் நடந்த அந்த புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததை கண்டித்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய போராட்டமோ எந்த ஆர்ப்பாட்டமோ இவங்க ரெண்டு பேரும் பண்ணாதவங்க தான் இவங்க ரெண்டு பேர். அவங்க சமூகத்தில் ஒரு பிரச்சனைனா வாயை திறக்க மாட்டாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ இல்லை அந்த குற்றவாளிகளுக்கு எதிராகவோ. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் அந்த மேல்பாதி கிராமத்தில் அவர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்கன்னு பிரச்சனை பண்ணி அந்த கோயிலை இழுத்து மூடி வச்சுருந்தாங்க கொஞ்ச நாள். அப்போம்லாம் ரெண்டு பேரும் வாயை திறக்க மாட்டேங்காங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக கருத்தை சொல்ல மாட்டேங்காங்க. அதே மாதிரி நாங்குநேரில் பள்ளி மாணவர்களிடையே சாதி சண்டை ஏற்பட்டு ஒரு மாணவனை வீடு புகுந்தே வெட்டினாங்க. அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தொல் திருமாவளவன் ரஞ்சித் அவர்களும் அரசுக்கு எதிராக கருத்து சொல்றோ இல்லை அந்த சமூகத்துக்கு ஆதரவாக பெரிய அளவில் நிற்கவே இல்லை. ஆனால் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஆதரவு தெரிவிக்கணுங்க பேரில் இந்த தேவேந்திர குல இளைஞர்களை பட்டியலின பிரிவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த தலித் அப்படிங்கிற முத்திலையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு போக தான் பார்க்குறாங்க இங்கே ரெண்டு பேரும். அவங்களுடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா மறுபடியும் தலித்து எஸ்சி இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம சமூகத்தையே. ஆனால் நம்ம சமூகத்துக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதை பின்பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மேலும் பட்டியலிருந்து வெளியேற்றத்துக்கு நம்ம வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தெரிவிக்காதவங்க தான் இந்த திருமாவளவன் அவர்களும் பா ரஞ்சித் அவர்களும். இன்னைக்கு நம்ம சமூகத்தில் ஒரு பிரச்சனை மூக்க நுழைச்சிட்டு நம்மளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எஸ்சிங்கிறத பார்த்தீங்கன்னா மறுபடியும் திணிக்க பார்க்குறாங்க. அவங்க சமூகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வாயை திறக்க மாட்டாங்க, அரசுக்கு எதிராகவும் அந்த குற்றவாளிக்கு எதிராகவும்.
ஆனால் நம்ம சமூகத்தில் ஒரு பிரச்சனை மட்டும் சும்மையான ஆதரவு பேரில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே தேவேந்திர குல இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை டேக் பண்ணுறது ரொம்ப கே ஒரு அசிங்கமானது. நம்மளுக்குன்னு வரலாறு இருக்குது, நமக்குன்னு தேவேந்திர குல வேளாண்னு அரசாணையே இருக்குது. மேலும் நம்ம பட்டியலேருந்து வெளியேற்றுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் மறுபடியும் எஸ்சி தலித்துங்கிறதுக்குள்ளே போய் நீங்கள் விழாதீங்க. அது நம்ம சமூகத்தை மேலும் பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் கொண்டு போவோம். அதனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் அடையாளம் கண்டு புறக்கணிக்க பாருங்கள். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் முகநூல் பக்கத்தில் அவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமோட் பண்ணிக்க யாரும் முயற்சி பண்ணாதீங்க வரக்கூடிய காலங்களில். அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.